அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவ்வளோ லட்ச கடன் இருந்தாலும் சரி, ஒன்பது மிளகு வைத்து இந்த பரிகாரம் செய்து பாருங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு முற்றிலுமாக தீர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த பரிகாரம் நம்ம எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். சனிக்கிழமை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னா, சனி ஹோரையில் தான் செய்ய வேண்டும். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு நேரம் எட்டு டு ஒன்பது. இதுதான் நமக்கு வந்து சனி ஹோரை. இரவு எட்டு டு ஒன்பது இந்த பரிகாரம் செய்து பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு வந்து எளிமையான பொருள் தான் மிளகு இருந்தால் போதும். எல்லார் வீட்டில் கட்டாயமாக மிளகு இருக்கும். ஒன்பது மிளகு எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு கொஞ்சம் நாலஞ்சு துண்டு எடுத்துக்கோங்க. கற்பூரம் எடுத்துக்கோங்க. கற்பூரம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு மூன்று கற்பூரம் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா இரண்டு மூன்று எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெரியதாக கற்பூரம் இருக்குது அப்படின்னா ஒன்று மட்டும் கூட போதும். எடுத்து ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை கிடைக்குது அப்படின்னா அந்த இலையை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த இலை உங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னா மட்டும் இந்த மூன்றை வைத்து பயன்படுத்துங்க. அந்த இலை கிடைத்தது அப்படின்னா ஒரு பழைய அகல் விளக்கில் அந்த இலையை வைத்துட்டு அதற்கு மேலே நீங்கள் இந்த மிளகு, பச்சை கற்பூரம் மற்றும் நீங்கள் வந்து சாதாரண கற்பூரம் இதை வைக்க வேண்டும். இப்போ இந்த இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இதை மட்டும் வைத்து கொளுத்திருங்க. கொளுத்திட்டு இது எங்கே கொளுத்த வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு வாசல் வெளியே கொளுத்தலாம் அல்லது வீட்டுக்குள்ளே ஹால்லேயும் கொளுத்தலாம். சரிங்களா? நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே கொளுத்த முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம ஹால்லேயே அல்லது கிச்சனில் கூட நம்ம வந்து இதை எரிச்சிடலாம். எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற கடன் தொல்லைகள் அனைத்துமே நீங்கும். முடிந்த அளவுக்கு வெளியவே நம்ம எரிக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு இருக்கிற கிரக பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நமக்கு அந்த சனிக்கிழமை செய்கிறதுனால நமக்கு அந்த எதற்காக அந்த கடன் சேருதோ அத்தனை தொல்லைகளும் வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நமக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு நிவாரணி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் செய்து இரண்டு லட்சம் கடனை அடைத்திருக்கிறாங்க. அதுவும் ஒரே வாரத்தில் அடைச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த பரிகாரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை ஹோரையில் தான் செய்யணும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த ஹோரை நேரத்தில் நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ பச்சை கற்பூரவள்ளி இலை கிடைக்கலன்னா இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு வாரம் செய்யுங்க, அடுத்த ஒரு வாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறைஞ்சது இது ஒரு மூன்று வாரம் அல்லது ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரம் இந்த மாதிரி எண்ணிக்கையில நீங்கள் செய்து பாருங்கள். இரண்டே வாரத்திலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிச்சு திடீர் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்து உங்களுடைய கடன் தொல்லைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். இப்போ கடன் இருக்கின்றது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கடன் இருக்குது அப்படிங்கிறது கவலைப்படாமல் அந்த கடனை அடைப்பதற்காக நம்ம வந்து முயற்சிகள் எடுக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். மற்றும் நம்ம செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மிளகு பரிகாரம் பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடியது. இந்த மிளகு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு சக்தி கொண்டது. இதற்கு பார்த்தீங்கன்னா கடனை அடைக்கிற சக்தி இதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா மிளகு வந்து வைத்து நிறைய பரிகாரம் செய்துட்ருக்கிறாங்க. ஏன்னா மிளகு நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல் பார்த்தீங்கன்னா கல்லுப்புலேயே மிளகு சேர்த்து கண் திருஷ்டிக்கெலாம் எடுப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நம்ம கடன் பிரச்சனை இருப்பவர்களும் சரி, கொஞ்சோண்டி ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பு மற்றும் ஒரு ஒரு நாலஞ்சு மிளகை போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது கிச்சன்லையோ ஏதாவது ஹால்லையோ ஏதாவது ஒரு ரூமில் வச்சோம் அப்படின்னாலும் நமக்கு கடனை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. சீக்கிரமாக நம்மளுடைய கடன் தொல்லைகளை நீங்கப்படும். அதே போல் கொஞ்சம் கல்லுப்பும் மிளகும் போட்டு நீங்கள் உங்களை தலையை சுற்றி மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை சுற்றி நீங்கள் வந்து தூரமாக போட்டீங்க, அந்த கல்லுப்பு தூக்கி போட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைலாம் தீரும், கடன் தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால இந்த கல்லுப்பு பரிகாரம் சரி மற்றும் மிளகு பரிகாரம் சரி, கடனை அடைக்கக்கூடிய ஒரு சக்தி இதற்கு இருக்கின்றது. அதனால இந்த பரிகாரம் செய்து பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்க எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இந்த பரிகாரம் செய்து பாருங்க, அந்த கடனை அடைப்பதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் செஞ்சா உடனே நமக்கு ஒன்பது லட்சமோ பத்து லட்சமோ நம்ம வீட்டில் வந்து இருக்குன்னு நான் சொல்ல வரல. கடனை அடைப்பதற்கான வழிகள் உங்களுக்கு தெரிய வரும். கட்டாயமாக அடைப்பதற்கான பணமும் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இந்த பரிகாரம் வந்து சனிக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செய்யலாம். இந்த சனியும் செவ்வாய் மட்டும்தான் இந்த கடனுக்காக இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டாம் மற்றும் திங்கள் இந்த மாதிரி நாட்களில் செய்ய வேண்டாம். ஒருவேளை இந்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கூட அடுத்த வாரம் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். இதை வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு மூன்று வாரம் இல்லது ஒரு ஐந்து ஆறு வாரம் செய்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட நமக்கு மிகவும் முக்கியமானது இன்னொன்று இருக்கின்றது. கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தானம் செய்யணும், உணவு தானம் செய்யணும். இப்போ வந்து நமக்கு யாருக்காவது வந்து வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா கூட பறவைகளுக்கு தானம் செய்யணும். ஏன்னா நம்ம வந்து தானம் செய்ய செய்ய தான் நமக்கு கடன் தொல்லைகள் வந்து நீங்கும். ஏன்னா கடன் வந்து நமக்கு வருது அப்படின்னாலே அது கர்ம வினைகளால் வருது, முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தில் தான் நமக்கு வந்து கடனால நம்ம அவதிப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த பாவத்தை குறைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து தானம் செய்யணும். சனிக்கிழமை அன்று நீங்கள் தானம் வந்து காக்காக்கோ அல்லது வந்து பறவைகளுக்கோ ஏதாவது ஒரு உணவு தானமோ அல்லது நீங்கள் வந்து தானியங்கள் வந்து தானமாக கொடுத்தா கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கடன் அடையணும்னு நினைப்பவர் எல்லாருமே சனிக்கிழமை அன்று ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு வந்து தானம் கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒரு எறும்புக்கு வந்து சர்க்கரை போட்டால் கூட போதும். நம்ம நிலைவாசல்கிட்டயோ அல்லது வாசல்கிட்டயோ அந்த மெயின் டோர்கிட்ட அந்த சுவற்றை சுற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டால் கூட போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தானம் மிகவும் முக்கியம். தானத்தில் வந்து உயர்ந்த தானம் அன்னதானம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஒரு தெருவோர நாய்க்கு கூட கொஞ்சம் சாதம் வைத்தீங்கன்னா கூட போதும், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.